ஒரு காலத்தில் கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இருந்தார். அப்போது தேவியார் தன் உடலில் இருந்த மஞ்சளால் ஒரு அழகிய சிறுவனை உருவாக்கி, நான் குளிக்க வரும் வரை யாரையும் உள்ளே விடாதே என்று கூறினாள். அந்த நேரத்தில் சிவபெருமான் அங்கே வந்தார். சிறுவன் அவரை தடுத்தான். கோபமடைந்த சிவன் அவன் தலையை வாளால் வெட்டினார். பார்வதி வந்து கண்ணீர் மல்க காரணம் சொன்னாள். உடனே சிவன் தலையை காணும்படி அனுப்பினார். ஆனால் மனித தலை கிடைக்காமல் யானையின் தலையை கொண்டு வந்து சிறுவனுக்கு இணைத்தார். அவரை விநாயகர் என்று அழைத்து முதல் வழிபாடு உனக்கே என்ற வரம் தந்தார். அந்த நாள் விநாயகர் சதுர்த்தி தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாள் விநாயகரை வழிபட்டால் தடைகள் நீங்கி செல்வமும் அறிவும் கல்வியும் ஞானமும் பெருகும். யானை தலை பெற்ற பின் விநாயகர் கணேஷா, விநாயகா, விக்னேஸ்வரா என்ற பெயர்களால் புகழ் பெற்றார். சிவன் அவனை அனைத்து காரியங்களுக்கும் முன்னால் வணங்கப்பட வேண்டியவன் என்று வரம் கொடுத்தார். முதலில் உன்னை வணங்காமல் எந்த காரியமும் வெற்றியடையாது என்பதால் தான் ஆரம்ப விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அறிவு மற்றும் ஞானத்தின் தெய்வமான கதை. ஒரு முறை சிவனும் பார்வதியும் விநாயகருக்கும் முருகனுக்கும் யார் உலகை சுற்றி வர முடிகிறாரோ அவருக்கே ஞானத்தின் பரிசு என்று சவால் விட்டனர். முருகன் மயிலில் ஏறி உலகைச் சுற்றச் சென்றார். விநாயகர் சுற்றி ஏறாமல், அப்பா அம்மாதான் எனக்கு உலகம் என்று கூறி அவர்களை 3 முறை சுற்றி வந்தார். சிவன் அதனால் பெருமகிழ்ச்சி அடைந்து விநாயகரை ஞானத்தின் கடவுள் என்று அறிவித்தார். விநாயகர் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். பிள்ளையார், கணபதி, விக்னேஸ்வரர், விநாயகா, சித்திபுத்திநாதர். அவர் அறிவு, புத்திசாலித்தனம், தடைகளை நீக்கும் சக்தி, ஆரம்பத்தின் கடவுள் என போற்றப்படுகிறார். விநாயகரின் வாகனம் எப்படி வந்தது என்று புராணங்களில் பல விளக்கங்கள் உள்ளன. முக்கியமான வாகனம் மூஷிகம், எலி. 1. கந்தகாசுரன், மூஷிகாசுரன். ஒரு காலத்தில் கந்தகாசுரன் அல்லது மூஷிகாசுரன் என்கிற ஒரு அசுரன் இருந்தான். அவன் மிகுந்த புலமை, வலிமை கொண்டவன். அவன் பிரம்மனிடமிருந்து வரம் பெற்றதால் தேவர்களுக்கும் முனிகளுக்கும் தொல்லை கொடுத்தான். தேவர்கள் விநாயகரிடம் வந்து பாதுகாப்பு கேட்டனர். விநாயகர் அவனை போரில் வென்றார். அவன் இறக்காமல் ஒரு சிறிய எலியாக மூஷிகம் மாறினான். விநாயகர் அவனை வாகனமாக ஏற்றுக்கொண்டார். இதனால் அவன் வலிமை தாழ்ந்தது மற்றும் தெய்வீக சேவையில் ஈடுபட்டான். அதனால் விநாயகரின் வாகனமாக மூஷிகம் இருந்து வருகிறது. எலியின் தத்துவ அர்த்தம் எலி என்பது அகங்காரம், சதுரத்தனம், ஆசைகள் என்பதற்கான அடையாளம். விநாயகர் அதனை வாகனமாக வைத்திருப்பது அகங்காரத்தையும் ஆசையையும் கட்டுப்படுத்தும் ஞானத்தின் சக்தி என்பதை காட்டுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு மிகவும் பிடித்த நைவேத்தியங்கள், பிரசாதங்கள் செய்யப்படுகின்றன. அவற்றில் முக்கியமானவை: 1. மோதகம், விநாயகரின் பிரியமான உணவு. உளுந்து, தேங்காய், வெல்லம், நெய் சேர்த்து தயாரிக்கப்படும். 2 வகைகள்: உப்பு கொழுக்கட்டை அண்ட் இனிப்பு கொழுக்கட்டை. 2. அவல் சுலபமாக செய்யக்கூடியது.
பால், வெல்லம், நெய் சேர்த்து அல்லது காரமாக தயாரிக்கலாம். 1. புரண பொலி கடலை பருப்பு பிளஸ் வெல்லம் பூரணம் வைத்து செய்யப்படும் இனிப்பு. 4. பாயசம் பால், பாசிப்பருப்பு, சர்க்கரை, வெல்லம் சேர்த்து செய்வது. பால் பாயசம் அல்லது சேமியா பாயசம் பொதுவாக இருக்கும். 5. உப்புமா அல்லது அவியல் வகைகள் கார உணவுகள் பிரசாதத்தில் சேர்க்கப்படும். சுண்டல், கருப்பட்டி கொண்டை கடலை, பாசிப்பருப்பு, வெள்ளை கொண்டை கடலை. 6. அரிசி வகைகள் சாம்பார் சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம். 7. இனிப்பு பொரியல் வகைகள் வடை, அதிரசம், உப்பு கொழுக்கட்டை. இந்த உணவு வகைகள் இல்லை என்றாலும் ஏழைகளின் எளிமையான தெய்வம் அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் தெய்வம். இவருக்கு தூய்மையான பக்தியுடன் வயல்வெளிகளில் இருக்கும் ஒரு அருகம்புல் மற்றும் ஒரு வெள்ளை எருக்கு பூ இருந்தால் போதும். இதை பக்தியுடன் வைத்து வழிபட்டால் தடைகள் நீங்கிவிடும். ஞானம் பெறும், கல்வி பெறும். அனைத்து கோள்கள் மற்றும் கிரகணங்கள் மூலம் ஏற்படும் பாதிப்பு மறையும், வெற்றி உண்டாகும். குபேரன் செல்வத்தின் கடவுள். அவன் மிகவும் அகந்தை கொண்டவன். தனது செல்வமும் சுகவாழ்வும் காரணமாக எனக்கு சமமானவர் யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டான். ஒரு நாள் அவன் தன்னுடைய விருந்தோம்பலை புகழ்ந்து எல்லா உலகங்களிலும் உள்ள பெரியவர்களை விருந்து வைக்க முடிவு செய்தான். அதில் கடைசியாக பார்வதி தேவி, சிவபெருமான் மற்றும் விநாயகர் குடும்பத்தையும் அழைக்க நினைத்தான். அழைப்பும் அகந்தையும் குபேரன் சிவபெருமானை சந்தித்து சொன்னான், நான் ஏற்பாடு செய்திருக்கும் விருந்துக்கு நீங்களும் வர வேண்டும். உலகில் யாருக்கும் இல்லாத அளவு உணவு நான் வைத்துள்ளேன். என் செல்வம், என் விருந்து பாருங்கள். அதற்கு சிவபெருமான் புன்னகையுடன் கூறினார், நாங்கள் வர முடியாது. ஆனால் என் மகன் விநாயகர் வருவான். அவனை போஜியுங்கள் என்று கூறினார். குபேரன் மகிழ்ச்சி அடைந்தான். ஒரு குழந்தைதானே, அதை நான் சுலபமாக நிறைவாக உணவு அளிக்க முடியும் என்று அகந்தையுடன் எண்ணினான். விருந்து ஆரம்பம். விநாயகர் விருந்துக்கு வந்தார். விருந்தின் ஆரம்பத்தில் அவருக்கு அசைவற்ற பல்வேறு வகையான உணவுகள் பரிமாறப்பட்டன. விநாயகர் அனைத்தையும் வேகமாக சாப்பிட்டார். அதற்கு பின் குபேரன் இன்னும் உணவை கொண்டு வரச் சொன்னான். மீண்டும் மீண்டும் எத்தனை உணவு கொடுத்தாலும் விநாயகர் முழுமையாக திருப்தி அடையவில்லை. குபேரனின் அரண்மனையில் இருந்த அனைத்து உணவுகளும் முடிந்தும் விநாயகர் இன்னும் பசித்திருந்தார். குபேரன் பயந்தான். அவனுடைய பெருமை வியர்வையாக மாறியது. அகந்தை ஒழிந்த தருணம். குபேரன் இறுதியில் சிவபெருமானிடம் சென்று கூறினான், பெருமானே, என்னால் விநாயகரின் பசியை தீர்க்க முடியவில்லை. என்ன செய்வேன்? அதற்கு சிவபெருமான் சொன்னார், அவனுக்கு அன்புடன் பக்தியுடன் ஒரு கைப்பிடி அரிசி கொடுத்து வையுங்கள். குபேரன் போய் உண்மையான பக்தியுடன் அரிசி வைத்து விநாயகரிடம் மனமார்ந்த மன்னிப்பு கேட்டான். உடனே விநாயகர் பசித்திருப்பதை நிறுத்தி சிரித்தார். இந்த கதையின் மூலம் செல்வம் மட்டும் பெருமை அல்ல, அன்பும் பக்தியும் தான் பெரியவை என்பதை கூறுகிறது. அகந்தை கொண்டவரின் பெருமை கடவுளின் சோதனையில் நிலைக்காது என்பதும் இக்கதையின் சாரம்.